ரெண்டு மூணு நாளாக படிச்சுட்டு இருந்தியே பாப்பா, என்ன புத்தகம் படிச்சுட்டு இருக்க?
அதுவாம்மா, தமிழர் மறை அப்படின்னு சொல்லிட்டு திருமுருகன் எழுதின ஒரு புத்தகம் படிச்சுட்டு இருந்தேன். அந்த புத்தகத்தில் வந்து நிறைய வந்து சிந்திக்கக்கூடிய வரிகள் இருக்குது. அந்த புத்தகம் வந்து இன்னைக்கு தான் ரிவ்யூ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் பார்த்துட்ருக்கேன்.
ம், சரி சரி, கொடு.
சரிம்மா, ரிவ்யூ பார்ப்போமா? சுமந்தவள் அழுகைக்கும் சுமப்பவர்கள் அழுகைக்கும் இடைப்பட்டதுதான் இந்த வாழ்க்கை. ஓர் ஆண் தாயாக விரும்பினால் அவரை செடி ஒன்றை நடச் சொல்லுங்கள். நீங்கள் உயிரோடு இருக்கும் போதே வெளிப்பற்று இருந்துவிட்டு இறந்த பின்னர் விழிகள் திறந்து படுத்திருந்தால் யாருக்கு என்ன பயன்? விடுதலையை விரும்பாதவர்களின் பார்வையில் விடுதலையை விரும்புபவர்கள் கூட தீவிரவாதிகள் தான். இந்த தமிழர் மறை புத்தகத்துல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வரிகள் இது போல நம்மளை சிந்திக்க வைக்கும் நிச்சயமா. இந்த புத்தகத்தின் ஆசிரியர் திருமுருகன் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இந்த திருமுருகன் ஆசிரியர் மேலும் ஏழு நூல்களை எழுதியிருக்காங்க. அந்த ஏழு நூல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தமிழர் மறை ஒன்று, தமிழர் மறை இரண்டு, இந்த இரண்டு நூலையும் கம்பைன் பண்ணி வெளியிட்ட நூல் தான் வந்து தமிழர் மறை இந்த நூல், சரிங்களா? இது இல்லாம புறநானூற்று வீரன், மூலவர், மாவேந்தன், திருமுருகன் அருளிய திருநீறு அப்படின்ற இந்த நூலோட சேர்த்து ஏழு நூல்களை திருமுருகன் ஆசிரியர் எழுதியுள்ளார். அது இல்லாம நம்மளுடைய யாத்திசை படம் யார் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? அந்த படத்துல சங்கத்தமிழ் வார்த்தைகள் வரும்ல, அந்த வார்த்தைகளை வந்து எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட் ரைட்டர் யாரு அப்படின்னா நம்மளுடைய திருமுருகன் அவர்கள் தான், சரிங்களா? உங்களுக்கு இந்த புத்தகங்களில் ஏதாவது ஒன்று தேவைப்பட்டது என்றால் திருமுருகன் அவர்களின் கைபேசி எண்ணை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி புக் வாங்கி படிச்சு பாருங்க. நன்றி.